Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ ரம்யாவுடைய பேச்சை கேட்டு தீபா வந்து பார்த்தீங்கன்னா அபிராமியோட உயிரை காப்பாற்றுறதுக்காக அந்த ஒரு சாமியார் போலி சாமியார்னு கூட தெரியாமல் தீபா வந்துட்டு போயிட்டு பரிகாரம் கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன் மாமியாரோட உயிர் அந்த இடத்துல ஊசலாடிக்கிட்டு இருக்கு, அதை நீ எப்படி காப்பாற்றணும் அப்படின்னா ஆற்றுல ஓடுற தண்ணியில் நம்ம கம்மாவை கோவில் ஓரமாக இருக்க ஆற்றுல வந்துட்டு ஒரு இலையில விளக்க வச்சு அந்த விளக்கு தண்ணியில் அடிச்சிட்டு போகாமல் நீ பார்த்துக்கணும். அதோட அந்த விளக்கு அணைஞ்சிடவும் கூடாது, அப்படி மட்டும் அணைஞ்சிச்சுன்னா மாமியாரோட உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா செட்டப் பண்ண அந்த ஒரு போலி சாமியார் வந்துட்டு சொல்கிறாருங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா தீபாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டுட்டு அது எவ்வளோ பெரிய பரிகாரமாக இருந்தாலும் நான் செய்ய தயார் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சாமியாரோடைய தாடி வந்துட்டு விக்கு வந்து கலண்டு விழுந்துடும். டக்குன்னு அதை வந்துட்டு தீபா பார்த்துருவாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம ரம்யாவுக்கு பயங்கர ஷக்காடும். ஐயோயோ தீபா பார்த்துட்டாலே என்ன சொல்ல போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியில் இருக்கும்போது அவர் டக்குன்னு மேட்சும் பண்ணிடுவார். தீபா வந்து அழுதுட்டு இருந்ததுனால அதை கண்டுக்கவும் மாட்டாங்க. ஸோ தீபா வந்துட்டு இப்போது அந்த ஒரு சாமியார் சொன்ன பரிகாரத்தை செய்கிறதுக்காக கோவில்லாம் சுற்றி வந்துட்டு கூடவே ரம்யாவும் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ என் ரம்யாவோடைய பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவை அப்படியே ஃபோர்ஸாக வர தண்ணியில் நிற்க வச்சோன்னா கண்டிப்பாக அவளால் நிற்க முடியாது, அவள் தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரம்யா வந்து திட்டம் போட்டு இப்படிலாம் செய்கிறாங்க. ஆனால் தீபா வந்துட்டு மாமியாரோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளோ ஸ்பீடாக வர தண்ணியிலையும் இறங்கி நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒரு விளக்கு அணைஞ்சிடக்கூடாது, விளக்கை தண்ணியில் அணைச்சிட்டு போகாமல் பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கவனம் எல்லாமே விளக்கு மேலேயே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே தீபாவால் நிற்கவே முடியாது. ரம்யா எதிர்பார்த்துட்ருப்பாங்க, எப்படியாச்சும் இந்த தீபா தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுவா, இவளை பற்றி யாருக்கும் எந்த விஷயமும் தெரியாது, நம்மளோட எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்திங்கன்னா திட்டம் போட்டு ரெடியாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் தீபா வந்துட்டு சாமியார் சொன்ன நேரம் வார வரைக்கும் தண்ணியிலே நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. ரம்யா வந்துட்டு இப்போ தீபா அடிச்சிட்டு போயிடுவா, அப்புறம் தீபா அடிச்சிட்டு போயிடுவான்னு பார்த்துட்டே இருக்காங்க. அது நடக்கலை அப்படின்னோடனே தீபாவை ஆள் வச்சு நாமளே தண்ணிக்குள்ளே இழுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு எப்படியாச்சும் தண்ணியில் போயிடணும், கார்த்திக்கு தெரியாமலே இது எல்லாமே நடந்து முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆள் செட் பண்ணி தண்ணிக்குள்ளே முங்கி தீபாவை இழுத்து தண்ணிக்குள்ளே விட்டுறணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அவங்க பிளான் பண்ண மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஆளை செட் பண்ணிடுறாங்க. அண்ட் அதுக்குள்ளாரையும் கார்த்தி வந்துட்டு தீபாவை எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாரு. மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா வந்துட்டு அத்தை கொடுத்த புடவையை கட்டிக்கிட்டு எங்கேயோ போனா, அவள் போனதை பார்க்கும்போது கண்டிப்பாக அவள் ஏதோ கோவிலுக்கு தான் போயிருப்பான்னு தோணுது கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு தீபா இருக்கிற கோவிலுக்குமே கார்த்தி வந்துட்டு தேடி வந்துட்டுருக்காரு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.